ஹை ஃப்ரெண்ட்ஸ், வரப்போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் thalapathy எந்த தொகுதியில் நிற்க போறாரு அப்படின்ற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அதாவது தருமபுரியில் உள்ள ஒரு தொகுதியில தான் thalapathy நிற்க போறாராம். அண்ட் இந்த தகவலை யார் சொல்லியிருக்கானா, தருமபுரியோட தமிழக வெற்றி கழக தலைவர் சிவா அவர்கள் தான் சொல்லியிருக்காரு. அதாவது வழக்கறிஞர் பிரிவு ஆலோசனை கூட்டம் ஒன்று தருமபுரியில நடந்திருக்கு. ஸோ அந்த ஆலோசனை கூட்டம் முடிஞ்ச உடனே தான் சிவா அவர்கள் இதை ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் இது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. மேபி தருமபுரி டிஸ்கஷன்ல இருக்கிறதால அதை சொல்லிட்டாரா, இல்ல ஃபைனல் ஆனதே தருமபுரி தானான்றது தெரியல. பட் ஆனா எந்த தொகுதின்னு சொல்லிட்டு thalapathy ஃபைனல் பண்ணிட்டதா ஆல்ரெடி நியூஸ் வந்துருச்சு. ஆக்டர் சதீஷ் அவர்கள் கூட சில மாதங்களுக்கு முன்னாடி இதை சொல்லியிருந்தாரு. அதாவது நான் தளபதியை பார்க்கும்போது எந்த தொகுதின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களான்னு கேட்டேன், அவரும் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி எந்த தொகுதின்னு சொன்னாரு அப்படின்னு சட்டமென் கையில் படத்தோட ப்ரொமோஷன் அப்போ சொன்னாரு. ஸோ அதனால எந்த தொகுதின்றதை thalapathy ஆல்ரெடி முடிவு பண்ணிட்டாரு. அண்ட் இப்போதைக்கு அது தருமபுரின்னு சொல்றாங்க. ஸோ இதுல ஏதாவது சேஞ்சஸ் இருக்கான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் தருமபுரி மாவட்டத்தில் மொத்தம் 5 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. ஸோ தருமபுரி தான் ஃபைனல்னா அதுல எங்க நிக்க போறாருன்றதை பார்க்கணும். அண்ட் எந்த தொகுதியில நிக்கணும்னு சொல்லிட்டு எதை பேஸ் பண்ணி முடிவு பண்ணுவாங்கன்னு தெரியல. நம்ம tvk ID கார்டுக்காக பதிவு பண்ண அந்த ஓட்டர் ஐடியை வச்சு எந்த ஊர்ல இருந்து அதிக பேர் பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்றத பேஸ் பண்ணியா, இல்ல ரொம்ப வருஷங்களா எல்லா ஊர்லயுமே இருந்த விஜய் மக்கள் இயக்கம் மூலமா எங்க அதிக ரெஸ்பான்ஸ் இருக்கும் அப்படின்றத அனலைஸ் பண்ணியிருக்காங்களா, இல்ல இதை டிசைட் பண்றதுக்கு வேற ஏதாவது மெத்தட் இருக்கான்னு தெரியல. அரசியல் நாலேஜ் பயங்கரமா உள்ளவங்க யாராவது இருந்தீங்கன்னா இந்த மாதிரி கட்சி தலைவர்கள் நிக்கிற தொகுதி எந்த பேசிஸ்ல சூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thalapathy எந்த தொகுதியில நின்னா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு உங்களோட சஜஷனை கமெண்ட்ல சொல்லுங்க. என்னோட விஷயம் அதிக பர்சன்டேஜ் ஓட்டுல ஜெயிக்கிற மாதிரியான ஒரு தொகுதியில நிக்கணும். ஸோ அது எந்த தொகுதியா இருந்தாலும் பரவாயில்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.